கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறை வார்த்தை யாத்திராகமம் 32:14. அப்பொழுது கர்த்தர் தமது ஜனங்களுக்கு செய்ய நினைத்த தீங்கை செய்யாதபடிக்கு பரிதாபம் கொண்டார். Exodus 32:14. So the Lord relented from the harm which he said he would do to his people என்று பார்க்கிறோம். சீனாய் மலையின் மேல் ஏறி சென்ற மோசே பல நாட்களாக வராத சூழ்நிலையிலே பின்பு அவர் இறங்கி வருகின்ற அந்த நேரத்தில் இஸ்ரவேலர் ஆரோனிடம், எகிப்திலிருந்து எங்களை நடத்தி வந்த மோசேக்கு என்ன ஆயிற்றோ தெரியவில்லை, எங்களை நடத்தி செல்ல தெய்வங்களை உருவாக்கும் என்று புலம்பினதினால் முறுமுறுத்ததினால் ஆரோன் அவர்களுடைய ஆபரணங்களை, பொன் ஆபரணங்களை கழற்றி கொடுக்கச் சொல்லி ஒரு பொன் கன்றுக்குட்டியை உருவாக்குகிறார். இந்த செயல் கர்த்தருடைய பார்வையிலே அருவருப்பாக இருந்தபடியினால் தேவனுடைய கடும் கோபம் அவர்கள் மேல் வந்தது. இத்தனை சீக்கிரம் எனது கட்டளைகளை இவர்கள் தள்ளி போட்டார்கள் என்று சொல்லி அவர்களை அழித்துவிட நினைத்தார். மோசே கர்த்தரை நோக்கி மன்றாடி இரக்கம் கேட்டு, உமது ஜனத்தை நீர் அழைத்து வந்து நீரே அழித்து போட்டீர் என்று எகிப்தியர் சொல்வார்களே என்று அவரிடத்திலே மன்றாடுகின்ற பொழுது ஆண்டவர் அவர்களுக்கு செய்ய நினைத்த தீங்கை செய்யாதபடிக்கு பரிதாபம் கொண்டார் என்று நாம் வாசிக்கிறோம். தேவனிடத்திலே பரிதாபப்பட்டு மோசே ஜனங்களுக்காக வேண்டி நின்ற பொழுது கர்த்தர் இரக்கம் செய்து தான் செய்வேன் என்ற தீங்கை செய்யாதபடிக்கு மாறினார் என்கிற செய்தியை இதிலிருந்து வாசிக்கிறோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.